வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி.
என்னக்கா பொங்கல் வருது, ஊருக்கு எதுவும் போகலையா? கடை எதுவும் சாத்தாம இருக்க? ம்.
எப்பா நாளைக்கு தானே பொங்கல், இன்னைக்கு போகி முடிச்சிட்டு நாளைக்கு கிளம்பிடுவோம் எல்லாம்.
ஓ அப்படியா?
ஆ
ஆனா இந்த போகி பண்றது மக்கள் ரொம்ப அராஜகம் பண்றாங்கக்கா.
ஏன் என்ன பண்றாங்க?
காலங்காத்தால என் வீடு வாசல்ல 6 மணிக்கு ஏதோ கொளுத்தி போட்டு பழசெல்லாம் கொளுத்துறேன்னு சொல்லிட்டு பேப்பர்லாம் கொளுத்தி போட்டு புகை மூட்டமா ஆக்கி விட்டானுங்கக்கா.
எப்பா அதுதானப்பா காலகாலமா நடக்கிறது.
ம்.
பழையன கழிதலும் புதியன புகுதலும். அதுக்காக தான் வீட்டுல இருக்க பழசு பட்டையெல்லாம் தூக்கி போட்டு எரிக்கிறாங்க.
அதுக்குன்னு ஊரை வந்து மாசுபடுத்துறாங்களே. இங்க பாருங்க, சென்னை ஃபுல்லா வந்து ஊட்டியா இல்ல சென்னையான்ற மாதிரி இருக்கு, ஒரே புகை மூட்டமா இருக்கு.
ஓஹோ, தமிழர் பண்டிகையே தப்பா பேசுற. சொல்லு, தமிழர் தானா நீ?
ஏக்கா தமிழர்கள் பண்டிகை தான், ஆனா வந்து மாசு இல்லாம வந்து கொண்டாடணும்க்கா. சுற்றுச்சூழல் ரொம்ப முக்கியம்ல.
முக்கியம் தான். ஒரு நாள் என்னப்பா கெட்டுற போகுது?
ம். அதனால பொதுமக்கள் உங்ககிட்ட என்ன தெரியுமா கோரிக்கை வைக்கிறாங்க, யாராச்சும் காற்றை வந்து மாசுபடுத்துனாங்கன்னா அவங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைன் போடணும்னு தெரிவிக்கிறாங்க.
என்ன வைக்கிறாங்க? ஓஹோ, போற்ற வேண்டியதான். எப்படி பார்த்தாலும் எங்களுக்கெல்லாம் கட்டும்.
உங்களுக்கு எல்லாம் கட்டும். உங்க அமைச்சர் என்ன தெரியுமா சொல்றாரு, பொறுப்பே இல்லாம போக்குவரத்து துறை அமைச்சர்.
ஆ
ஒரு போக்குவரத்து துறை அமைச்சர் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ல சொந்த ஊருக்கு போறவங்களுக்கு பஸ் எக்ஸ்ட்ரா விடணும். அது மாதிரி
எப்பா என்ன பேசுற நீ? 35,000 பஸ் எல்லா ஊருக்கும் கிளாம்பாக்கத்துல இருந்து விட்டுருக்குறாங்களே.
அப்படின்னு உங்க கவர்மெண்ட் சொல்லுது.
ஆ ம்
ஆனா உங்க அமைச்சர் என்ன தெரியுமா சொல்றாரு, சென்னையில இருந்து தென் மாவட்டங்கள் செல்ற மக்கள் வந்து காரு பைக் எல்லாம் போறதா இருந்தா ECR OMR வந்து பயன்படுத்தணுமா, கிளாம்பாக்கம் ரோட பயன்படுத்தாதீங்கன்றாரு.
தனியார் வாகனங்கள் கார்ல போறவங்களை OMR ECR வழியாக போக வேண்டும் என்று. நான் வரும்போதும் இன்னும் கார்கள் வந்து இதுல பெருமளவில் போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த அவர்கள் சொந்த வாகனத்தில் போகிறவங்க அந்த வழியில போனா இந்த பொது போக்குவரத்துக்கு வசதியாக இருக்கும் என்பதுதான் நான் கடந்த ஆண்டும் அந்த கோரிக்கை வைத்து இந்த ஆண்டும் முதலில் கோரிக்கை வைத்திருக்கிறேன். எனவே இன்றும் ஒரு நாள், இந்த இரவு நாளை செல்கிறவர்கள் தொலைக்காட்சி வாயிலாக அவர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள், தனியார் வாகனமான காரில் செல்பவர்கள் OMR ECR சாலைகளை பயன்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமாப்பா, அங்க இருந்து பஸ் எல்லாம் போகுதுல கிளாம்பாக்கத்துல இருந்து. இவங்க எல்லாம் அப்படியே போய் கொத்தா சொருவி நினைப்பாங்க.
ம்.
அப்புறம் பஸ் எப்படி போகும்? அதனால சொந்த வண்டி வச்சிருக்கவங்களாம் இந்த சைடு போங்கன்றாங்க. இதுல என்ன குத்தம்?
நீங்க அதுக்கெல்லாம் நடக்குன்ற காரணத்துக்காக தானே கோயம்பேடுல இருந்து கிளாம்பாக்கம் மாத்துறீங்க. இப்ப திருப்பி கிளாம்பாக்கம் மாத்தினாலும் இவ்வளவு குறை சொல்லும் போது என்ன நீங்க ஆட்சி பண்றீங்க?
நீ சும்மா எல்லாத்துக்கும் குத்தம் சொல்லிட்டு இருக்காத
நீயும் சும்மா எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துட்டு இருக்காத.
தம்பி. இட்லி குண்டாலே அடிச்சு அமுக்கிடுவான் பாத்துக்க.
ம். சரிக்கா, நேற்று ஒரு நியூஸ் சொன்னேன் பாத்தியா?
என்ன அது?
அண்ணாமலை அவர்கள் வந்து மும்பை போனா மும்பைக்காரங்க வந்து வெட்டுவாங்கன்னு.
ஆ
அதுக்கு வந்து சீமான் இருக்காருல்ல நம்ம அண்ணன், அவர் வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
என்னடா இது? நான் நினைச்சேன்ப்பா அப்பவே அவர் பாஜகவோட பி டீம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம்.
என்னதான் ம் ம்
இப்ப பாத்தியா வெளிப்படையா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
உன்னை மாதிரி முட்டு கொடுக்கணும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சீமான் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, என்னதான் அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக இருந்தாலும் அவர் வந்து ஒரு தமிழர். ஸோ தமிழனுக்கு எங்க ஒரு பிரச்சனை நடந்தாலும் அண்ணன் வந்து குரல் கொடுப்பேன்ற மாதிரி ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
எப்பா எப்படி பார்த்தாலும் பாஜகவோட பி டீம்ன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாருப்பா.
ம். ஆக மொத்தம் நீ திருந்த மாட்ட. உங்க ஆட்கள் வந்து ஓசி பஸ் விடுறாங்க, ஆனா அதே வந்து உருப்படியா விடுறது இல்ல. 1 2 விட்டுட்டு நாங்க ஓசி பஸ் விட்டோம் ஓசி பஸ் விட்டோம்னு சொல்லிட்டு நல்லா பெருமை பேசுறீங்க.
எப்பா விடியல் பயணம்னு சொல்லு, என்ன ஓசி பஸ் கீசி பஸ்ன்னு பேசிட்டு இருக்க?
நான் சொல்ல, உங்க அமைச்சர்களே அப்படிதானே சொல்றாங்க.
ஏன் ஃப்ரீயா குடுக்குறாங்கல்ல, அதை ஓசின்னு சொன்னா என்ன தப்பு?
சரி, ஓசியில் இருக்கட்டும், அது உருப்படியா விடல.
அந்த பஸ்ஸாச்சும் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கலாம். ஆனா உங்க அமைச்சர் என்ன தெரியுமா பண்றாரு, விண்டேஜ் பஸ்ன்னு சொல்லிட்டு புதுசாக வந்து சென்னையில வந்து 4-5 பஸ் விட்டுருக்காரு. இதான் தேவையா நான் கேட்கிறேன்.
தமிழக மக்களுக்கு அது தேவைப்பா. முன்னாடி எல்லாம் சென்னையில ரொம்ப கம்மியான மக்கள் இருந்தாங்க. எந்த ஊர் பணி?
நான் மதுரைக்கா.
உன்ன மாதிரி ஆளுங்க பஞ்சம் பொழைக்கிறதுக்காக மதுரையில இருந்து சென்னை வந்தீங்க.
நீ எந்த ஊருக்கா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்ல, சரியா?
சரிக்கா.
எக்ஸ்ட்ரா பஸ் வேணும்பா.
ஏக்கா, அந்த எக்ஸ்ட்ரா பஸ் கொடுக்குற செலவை வந்து ஆல்ரெடி வந்து நிறைய ஃப்ரீ பஸ் விட்டா மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா பஸ் போடுறீங்க, இதுக்கு என்ன ஃப்ரீயா விட போறீங்க, இதுக்கும் காசு வாங்குவீங்கல்ல, எப்படிலாம் பணம் பறிக்கலான்றத நல்லா தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கீங்கக்கா.
எல்லாத்தையும் ஓசில விட்டா அரசாங்கம் எப்படி நடத்துறது? இதுல வந்து 5 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாரு, இத்தனை வருஷமா இல்லாத கடனை ஒரே ஆட்சியில வாங்கிட்டாரு அப்படி இப்படின்னு குறை மட்டும் சொல்றீங்கல்ல.
ம்.
எல்லாத்தையும் ஓசிலே கொடுத்தா துண்டை போட்டு போக வேண்டியதுதான் தலையூரு.
அக்கா, நான் நேத்தே சொன்னேன் வந்து ஆசிரியர்கள் வந்து ரொம்ப போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வந்து எந்த ஒரு பணி நிரந்தரமும் தர மாட்டேங்கிறீங்க, கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்கன்னு. நேற்று நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க. அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்த ஒரு டீச்சர் வந்து ரொம்ப மன உளைச்சல் காரணமா வந்து விஷம் அருந்திட்டாருக்கா.
ஐயோ, என்னாச்சு? நல்லா இருக்காரா?
அவன் நல்லா தான் இருக்காரு. அது காரணம் நீங்க தான்.
பா, அவரு மன உளைச்சல்ல விஷம் கொடுத்தா எங்க தலைவர் எப்படிப்பா காரணமா வர?
நீங்க மட்டும்
என்னமோ விஷப்பாட்டுல வாங்கி அவர் கையில கொடுத்து திறந்து இந்த அபூர்வ சகோதரர்கள் படத்துல வர ஸ்ரீவித்யாக்கு ஊத்துவாங்களே அந்த மாதிரி ஊத்தி விட்டாரு.
ஏக்கா, நீ சொன்னதும் அங்க நடந்ததும் சேமா சிங்க் ஆகுது. ஒருவேளை நீங்க தான் வருதோ?
தம்பி தம்பி, இந்த மாதிரிலாம் தலைவரை பத்தி தப்பா பேசிட்டு இருக்காத.
ஏக்கா, நீங்க மட்டும் அவங்களோட கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றிருந்தீங்கன்னா எல்லாமே நடந்திருக்குமா? பிரச்சனையை அவங்க கிட்ட வச்சுட்டு பழியை வந்து அவங்க மேல தூக்கி போடுறீங்க.
எப்பா என்னப்பா, தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்குமே கோரிக்கை இருக்கு, எல்லாத்தையும் நிறைவேற்றணும். நாங்க கஜானாவை காலி பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ஒன்னொன்னாதான் பண்ண முடியும்.
ஓட்டு கேட்க மட்டும் வந்தீங்கல்ல, நீ
இத்தனை வருஷமா கொடுத்ததெல்லாம் வாங்குனீங்கல்ல, அப்புறம் என்ன?
இப்படியே வியாபாரம் வீட்டிலே வித்துட்டே இரு, உன்னையும் வந்து கடை இழுத்து மட்டும் தான் போறானுங்க பாரு.
ஏ போடா.
அக்கா வணக்கம்.
வணக்கம்மா.
என்ன உங்க தலைவர் வந்து தலைமை செயலகத்துல பொங்கல்லாம் வச்சிருக்காராமே?
ஆமா, அவர் ஊழியர்களோட சேர்ந்து பொங்கல் வச்சு கொண்டாடுறாரு, இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இப்போ வந்து இன்னும் ஒரு 4-5 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. சோ இந்துக்களோட ஓட்டு வந்து வேணும் அப்படின்றதுக்காக இந்த நாடகம்லாம்.
எம்மா, பொங்கல்ன்றது இந்துக்கள் பண்டிகையே கிடையாது, அது வந்து தமிழரோட பண்டிகை. அதுவும் எங்க தலைவர் திராவிட பொங்கல் வைப்பாரு, தெரியும்ல?
அதுக்குதான் வர அடுத்து திராவிட பொங்கல் அப்படின்றது என்ன?
அதான் இந்த பொதுவா சொல்லுவாங்க பொங்கல் வந்து தமிழர் பண்டிகைன்னு சொல்லி. அப்படி இல்ல, தென்னிந்தியால இருக்க எல்லாருமே ஒண்ணு மண்ணா பழகிட்டு இருக்காங்க, எல்லாருமே கொண்டாடணுன்றதுக்காக தான் திராவிட பொங்கல்.
இந்துக்களின் விழா அப்படின்றத தாண்டி திராவிட பொங்கல் அப்படின்னு சொல்லி அதுலயும் எலெக்ஷனுக்கு தேவையான ஒரு ஸ்டஃப் எல்லாம் அளக்குற மாதிரி இருக்கே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மக்களுக்கு தெரியும் நாங்கெல்லாம் எவ்வளவு ஒத்துமையா இருக்கோம், எல்லா மக்களையும் எப்படி ஒண்ணு மண்ணா பாக்குறோன்றதுதான் திராவிட பொங்கல்.
ரொம்ப ஒண்ணு மண்ணா பாக்குறாங்க மக்களே. சரி, அடுத்த செய்தி என்னன்னா, லொயலா மணி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக கூட எங்களோட கூட்டணி கண்டிப்பா இருக்கவே இருக்காது, ஏன்னா அவங்களோட கொள்கைகளும் எங்களோட கொள்கைகளும் வேற மாதிரி இருக்கு அப்படின்னும் போது அப்ப காங்கிரஸ் கூட ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்காக இந்த ஒரு விஷயம் பேசுறாரா அப்படின்னு இருக்கு. நீ என்ன சொல்ற?
அவரு காங்கிரஸோட கூட்டணி வச்சா எங்களுக்கு என்ன, பாஜக கூட கூட்டணி வச்சா எங்களுக்கு என்ன, ஜெயிக்க போறது நாங்க தான்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, சரியா?
காங்கிரஸ் எங்களை விட்டு போனாலும் இனிமே கவலையே கிடையாது அப்படின்றத சொல்றோம்.
அப்ப வந்து ராகுல் காந்தி திமுகவா இல்ல தாவேக்காவான்னு அவர் தான் முடிவு பண்ணணும்னு சொல்ல வர.
அவர் என்ன முடிவு பண்றது, நாங்க முடிவு பண்ணி சொல்லுவோம். எங்களுக்கு காங்கிரஸ் வேண்டாம்.
என்னக்கா இவ்ளோ கான்பிடென்ட்டா பேசுற? கூட்டணி இல்லாம உங்களால ஜெயிக்கவே முடியாது.
நாங்க கூட்டணி நம்பி ஜெயிக்கலமா, கள்ள ஓட்டு நம்பி தான் ஜெயிச்சிட்டு இருக்கோம். அதனால இந்த வருஷமும் நாங்க ஜெயிச்சிருவோம், அதுல எந்த சந்தேகமும் இல்ல.
பொங்கல் உருட்டு.
ஓம் சக்தி பராசக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
தம்பி கள்ளத்துல அடிச்சேன்னு வச்சுக்க, அப்புறம் பால் கூட குடிக்க முடியாது. என்ன திமுக தீய சக்தியா உனக்கு?
சரிங்க
ஓ, அந்த கட்சிக்காரரா நீ?
சரிங்கக்கா சரிங்கக்கா
உன்னெல்லாம் கடைக்குள்ள விட்டதே தப்பு.
சரி
எங்க வந்து யாருகிட்ட என்ன பேசின்னு இருக்க?
சரி, அதை விடுங்கக்கா. தாவேக்காரங்களா அதை போஸ்டர் விட்றாங்க, சரி அதை விடுங்க, பார்த்துக்கலாம். இப்போ புக் ஃபேர் நடக்குதுல, சிஎம் ஆரம்பிச்சு வச்சார்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி அவங்களுக்கு எதிராக புத்தகம் எழுதி போட்டிருக்காங்க.
ஆமா
நீங்கள் தான் கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் பேசுகிற நீங்கள் போலீஸை விட்டு அந்த புக்கை பறிமுதல் பண்ணிட்டு போயிருக்கீங்க. இதெல்லாம் என்ன கருத்து சுதந்திரம்? கருத்து சுதந்திரத்தை நெரிக்கிற மாதிரி தான் இருக்குது.
எப்பா, அவர் எவ்வளவு நல்ல தலைவர்னு தெரியுமா? இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இவ்வளவு சுதந்திரமா வெளியே வந்து வேலை வெட்டிக்கு போறாங்க, எல்லாம் நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே அவர் தானப்பா. அப்படிப்பட்ட பெரிய தலைவரை பத்தி தப்பா பேசுற சும்மா விட்டுருவாங்களா?
ஜிஆர் சாமிநாதன் அவங்களுக்கு எதிராக புக் எழுதுனா அது வந்து தக்காளி சட்னி, இவருக்கு எதாவது புக் எழுதுனா ரத்தமா?
எப்பா எங்களுக்கு யாரு தேவையோ அவங்கள தூக்கி பிடிப்போம். அது இந்த தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியும். புக்கை பறிமுதல் பண்ணதோட விட்டுட்டாங்களேன்னு சந்தோஷப்படுங்க. புக் எழுதுனவர் எதுவும் செய்யலல்ல
சரிங்கக்கா சரி. ஓ, புக் எழுதுனவராக ஏதாவது செய்வீங்களா?
தம்பி, நாங்க எதுவும் செய்ய மாட்டோம். ஈவேரா ஐயாவோட
அந்த படத்துல என் மீது அன்பு கொண்டவர்கள் யாராவது செஞ்சிருப்பாங்கன்ற மாதிரி ஏதாவது செஞ்சு விட போறீங்க.
அந்த மாதிரி யாராவது பண்ணா நாங்க பொறுப்பாக முடியுமா என்ன?
சரிங்கக்கா. விஜய் அவங்கள சிபிஐ விசாரணை பண்ணாங்கல்ல, அவ தமிழக ஊடகம் எல்லாம் டெல்லியில இருந்து புறப்பட்டார், இங்க போனார் அங்க போனார் நியூஸ் போட்ட நீங்க டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்க, ஒரு நியூஸ் கூட போடலையேக்கா.
ஆமா. எப்பா அவரு அந்த கட்சியோட தலைவர். அந்த அசம்பாவிதம் ஏற்பட்டதுக்கே அவர் தான் காரணம்ன்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவரு போனாரு, அவரை கூப்பிட்டு விசாரிச்சாங்கன்னா அது செய்தியா போடத்தான் செய்வோம். அப்பவாது இந்த மக்களுக்கு புரியட்டும் அவர் எப்படிப்பட்ட தலைவர்னு. என்னமோ அவரு தான் மாற்று அரசியல் பண்றாரு, இந்த தேர்தல்ல அவருக்கு தான் ஓட்டு போடணும்னு சுத்திட்டு 4 பேர் சுத்துறாங்கல்ல, அவங்களுக்காக தான் இதை குத்தி குத்தி காட்டுறோம்.
சரிங்க, அவர் போயிட்டு விசாரணை பண்ணிட்டு வந்தது ஒரு நியூஸாவது போடணும்லக்கா, ஒரு கார்டை கூட போடாம விட்டுருக்கீங்க. இதுவே நான் நேஷனல் மீடியா பார்த்து தான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருந்தது.
எப்பா எங்களுக்கு என்ன தேவையோ அது தமிழக செய்திகள்ல வரும். எங்களுக்கு எது தேவை இல்லையோ அது தமிழக செய்திகள்ல வராது. அதாவது நாங்க இந்த தமிழக மக்கள் எதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும் தான் காட்டுவோம். புரியுதா?
சரிங்கக்கா, கொஞ்சம் அப்படி பாருங்கக்கா. ஓம் சக்தி பராசக்தி, திமுக ஒரு தீய சக்தி.